ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நாளைய தினம் தை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி. ஒரே நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து பணம் பல கோடியாக பெருக இந்த ரெண்டு பொருளை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்க வீட்டு பீரோல்லையோ அல்லது நீங்க பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியிலேயோ வந்து வைத்து பாருங்க. பணத்தை சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் அனைவருமே வந்து ஆசைப்படுறோம். ஏதாவது ஒரு ரூபத்துல பணத்தை சம்பாதித்தா போதும், சேர்த்து வைத்தா போதும் அப்படின்னு நாம நினைக்க கூடாது. நியாயமான வழிமுறைகளை பின்பற்றி தான் பணத்தை நாம சம்பாதிக்கணும் அப்படின்னு நாம வந்து நினைக்கணும். பணத்தை சம்பாதிக்க முடியாத சூழ்நிலையில பல பேரும் பல விதங்கள்ல கஷ்டப்படுறாங்க. அந்த பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தும் வந்து தீர்வதற்கு விநாயக பெருமானுக்கு உரைக தை மாத சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயக பெருமான எந்த முறையில வழிபாடு வந்து செய்யணும், விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களும் சரி, விரதம் இல்லாம வழிபாடு செய்யறவங்களும் சரி, எப்படி வழிபடணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும், அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து நீங்கி பணம் பெறுகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் என்ன, அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட அப்டேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். தை மாதம் அப்படின்னாலே அது சிறப்புக்குரிய மாதம் தான், நம்ம அனைவருக்கும் வந்து தெரியும். அதுவும் தைப்பொங்கல் முடிந்து நமக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு விரத தினம், அதாவது முதலாவதா வரக்கூடிய விரத தினம் தை மாதத்துல அப்படின்னு வந்து பார்த்தாவே அது நம்ம முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத தினம் தான். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது மிகவுமே வந்து சிறப்பு. இப்படி வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை வந்து நாம சுக்கிரவார சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சங்கடகர சதுர்த்தியானது, முதல் சங்கடகர சதுர்த்தியானது தை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமையிலேயே வந்திருப்பது மிக மிக சிறப்பாகவே வந்து சொல்லப்படுது. பொதுவா சங்கடகர சதுர்த்தி அப்படின்றது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தியா வந்துட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நம்முடைய பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்க உதவும் அப்படின்றது ஐதீகம். அப்படி பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்குவதற்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய முறையை தான் இப்ப நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேர் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வருவாங்க. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விநாயகருடைய வழிபாட்டை நீங்க வந்து தொடங்கிடணும். உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்பாக ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைத்துட்டு முழு முதற் கடவுளை விக்ன விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லி திருநீறு பூசி நீங்க விரதத்தை வந்து தொடங்கிடலாம். நாள் முழுவதுமே உபவாசமாக இருந்து மாலை நேரத்துல விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில வந்து கலந்துக்கிட்டு அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச பொருள்களை விநாயகர் பெருமானுக்கு வாங்கி கொடுத்து பூஜையெல்லாம் வந்து முடிச்சுட்டு கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கி நீங்கள் உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடியும் நாம் வீட்டில் வந்து நெய்வேத்தியம் வந்து படைத்து விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அவரவர் உடல்நிலையை பொறுத்து இந்த விரதத்தை நாம் வந்து கடைபிடிக்கலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து தீர்றதுக்கு நம்ம வீட்டிலேயே செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு தாந்திரீக வழிபாட்டு முறை தான். இந்த ஒரு வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும் விரதம் இருக்கிறவங்களும் கடைபிடிக்கலாம். விரதம் இல்லாமல் வெறும் வழிபாடு மட்டும்தான் செய்ய போகிறோம் அப்படின்னாலும் வந்து கடைபிடிக்கலாம். இது வந்து அனைவருக்குமே பொதுவானது ஒன்று தான். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் சங்கடஹர சதுர்த்தி, நான் இந்த தை மாத சங்கடஹர சதுர்த்தியானது நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சுக்கிர சங்கடகர சதுர்த்தியாக வந்துட்டு வருது அப்படின்னு வந்து சொன்னோம். ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி இந்த சங்கடகர சதுர்த்தி வந்துட்டு வருது. அன்றைய தினம் காலை நாலு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள நீங்க இந்த பரிகார வழிபாட்டு முறை வந்து செய்துக்கலாம். குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை நேரத்துல இந்த இதை வந்து செய்யறது ரொம்பவே வந்து சிறப்பு. வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் வரக்கூடிய சுக்ரஹோரை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். இந்த நேரத்துல நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அப்படி அந்த சுக்ரஹோரை நேரத்துல செய்ய முடியல அப்படின்னா காலை நாலு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க இந்த பரிகார வழிபாட்டு முறை வந்து செஞ்சுக்கலாம். இப்ப காலை நேரத்திலேயே வந்து செய்ய முடியல, வேலைக்கு போகக்கூடிய ம நபராக இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது வேலைகள் இருக்குது அப்படின்னா காலை நேரத்தில் இந்த வழிபாடு செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் மாலை நாலு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே செய்கிறது சிறப்பு. ஏன்னா பொதுவாக நமக்கு சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தான் வந்து கோவில்களில் கூட செய்வாங்க. அதனால இந்த மாலை நேரத்திலையும் நாம் வந்து செஞ்சுக்கலாம். ஏன் நம்ம காலை நேரத்தை சொன்னோம்னா பிரம்ம முகூர்த்த நேரம் அதில் வர்றதுனால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்கிறது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் வரக்கூடிய அந்த ஆறு மணியிலிருந்து ஏழு மணி அப்படின்றது சுக்ரஹோரை. இந்த ஒரு வழிபாட்டை பணம் தொடர்பான பிரச்சனைக்கு நாம் வந்து செய்யறதுனால சுக்ரஹோரை நேரத்தில் செய்வதும் சிறப்பு அப்படின்றதுனால தான் அந்த காலை நேரத்தை நாம் வந்து சொல்லியிருக்கோம். அப்படி காலை நேரத்தில் செய்ய முடியாதவங்க மாலை நாலு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அப்படியும் அந்த எட்டு மணிக்குள்ளேயும் வந்து செய்ய முடியல, ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்துட்டு வீட்டுக்கே வருவாங்க. அப்படிப்பட்டவங்க இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி அப்படின்றது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்ரஹோரை நேரம், அந்த இரவு நேரத்தில் வரக்கூடியது. அந்த நேரத்தில் கூட நாம் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத வந்து பார்த்துடலாமா? எப்போதும் போல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வீட்டு பூஜை அறையெல்லாம் நம்ம தயாராக தான் வச்சுருப்போம் பூஜை செய்கிறதுக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு அரச மர இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா அரச மர இலை வந்து எடுத்துக்கிறேங்க. இல்லைன்னா வெற்றிலை, ஒரு நல்ல காம்பு கிளி காம்போடு இருக்கிற நல்லா கிளியாத ஒரு வெற்றிலையாக, நல்ல ஒரு பெரிய வெற்றிலையாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்க. அந்த வெற்றிலையில் விநாயக பெருமான மஞ்சள் மஞ்சள் பிள்ளையாராக நாம் வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் வந்து வச்சுட்டு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் வந்து பண்ணிக்கிறங்க. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வந்து ரொம்ப உகந்தது. அதனால அருகம்புல் வந்து கொஞ்சம் வாங்கி அதையும் அந்த மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் வந்து வச்சிருங்க. அடுத்ததா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால விநாயக பெருமானுக்கு இன்று நெய்வேத்தியமாக நாம வெள்ளை மொச்சை சுண்டலா வந்து செய்து படைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வெள்ளை மொச்சை சுக்கிர பகவானுக்கு உரிய தானியம். வெள்ளிக்கிழமை அப்படின்றதும் சுக்கிர பகவானை வந்து குறிக்கும். அதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும் அப்படின்றதுக்காக இந்த வெள்ளை மொச்சை சுண்டலை நாம விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியமா வந்து படைக்கிறோம். அடுத்ததா விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மோதகம் செய்து கொழுக்கட்டை செய்து நாம வந்து வைக்கணும். இதோடு சேர்த்து ஒரு அச்சு வெல்லத்தையும் ஒரு வாழைப்பழத்தையும் நாம வந்து வைக்கணும். இப்படியா நாம வந்து வச்சுட்டு விநாயக பெருமானுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா விநாயக பெருமானுக்கு உரிய மந்திரங்கள், அதுவும் குறிப்பா பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானுடைய மந்திரங்கள் வந்து நாம வந்து சொல்லணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் ரெண்டு மந்திரங்கள் வந்து கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு மந்திரங்களையும் ஒரு நூத்தி எட்டு முறை கூறி விநாயக பெருமானுக்கு நாம அர்ச்சனை வந்து பண்ணணும். ரொம்பவே சின்ன மந்திரங்கள் தான், ஒரு வரி மந்திரங்கள் தான். அதனால தாராளமா நாம ஒரு நூத்தி எட்டு மந்திரம் நூத்தி எட்டு முறை வந்து சொல்ல முடியும். பணக்கஷ்டம் தீர நாம சொல்ல வேண்டிய விநாயக பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் வக்ரதுண்டாய ஹூம் நம. ஓம் வக்ரதுண்டாய ஹூம் நம. ஓம் வக்ரதுண்டாய ஹூம் நம. இது முதல் மந்திரம். நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து பண்ணணும். அதற்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தேழு முறையாவது நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணுங்க. அடுத்ததாக பணவரவை அள்ளித்தரக்கூடிய லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம். இந்த மந்திரத்தையும் நாம் நூற்றி எட்டு முறை தான் உச்சாடனம் வந்து பண்ணணும். டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை உச்சாடனம் பண்ணுங்க. டைம் இல்லை அப்படின்றவங்க ஒரு இருபத்தி ஏழு முறை மட்டுமாவது உச்சாடனம் பண்ணுங்க. லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரத வரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரத வரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதையே வரத வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் குறைந்தபட்சம் இருபத்தேழு முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் உச்சாடனம் வந்து பண்ணிடுங்க. அந்த நூற்றி எட்டு முறை வந்து சொல்லிட்டு தேங்காய் உடைத்து அந்த தேங்காய் தண்ணீரை வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு நம்ம கொஞ்சமாக அபிஷேகம் வந்து பண்ணணும். அப்படி நாம் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நம்ம அந்த தேங்காய் தண்ணீரால் அபிஷேகம் வந்து பண்ணுறப்போ அந்த மஞ்சள் கொஞ்சம் கரைஞ்சி கீழே வரும். அப்படி கரைஞ்சி வரக்கூடிய அந்த மஞ்சளை எடுத்து நம்ம நெத்தியில் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா கற்பூர தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி நம்மளுடைய வழிபாட்டை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த ஒரு வழிபாடை வந்து நிறைவு பண்ணதுக்கு அப்புறமா விநாயக பெருமானுக்கு நாம் வச்சிருக்கக்கூடிய அந்த அச்சு வெல்லம் இருக்குல்ல, அந்த அச்சு வெல்லத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரச மரமோ இல்லைன்னா ஆலமரத்தடியிலேயோ கொண்டு போய் வந்து வச்சிடணும்.
வேறு எதுவும் அதை வந்து செய்யக்கூடாது. வெள்ளை மொச்சை மோதகத்தை வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரசாதமாக வந்து கொடுக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் பிரசாதமாக வந்து கொடுத்துக்கலாம். மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு நாம் எடுத்து வச்சிருந்த அந்த மஞ்சள் பிள்ளையாரில் கொஞ்சமாக மஞ்சளை எடுத்து அதோட அஞ்சு ரூபாய் நாணயத்தை வைத்து நாம் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை பீரோலையோ வந்து வச்சிடணும். மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளை துளசி செடியிலோ வேறு ஏதாவது செடியிலோ நாம் கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இல்லை தண்ணியில் கரைத்தும் நாம் செடிகளுக்கு அடியில் வந்து ஊற்றிடலாம். பணம் தொடர்பான பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க முழு மனதோடு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை கூறி இந்த முறையில விநாயக பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா பணம் தொடர்பான அனைத்து கஷ்டங்களும் வந்து நீங்கும், பணவசியம் உண்டாகும் அப்படின்றது ஐதீகம். முழு நம்பிக்கையோடு நாளைய தினம் இங்க குறிப்பிட்ட முறையில எளிய முறையில ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில தான் நாம சொல்லியிருக்கோம். இந்த முறையில விநாயக பெருமான வழிபாடு வந்து செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் அனைத்துமே வந்து தீர்ந்து பணவரவு வந்து உண்டாகும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை விநாயக பெருமானினுடைய அருளால் அனைவருக்கும் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.